நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் மக்கள் எல்லாருமே பெரிய ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க Namma Veetu Kalyanam ரவுண்ட் நடக்குது. இதற்கு சினிமால எயிட்டிஸ் நைன்டிஸ்ல கொடிகட்டி பறந்த எப்பவுமே அழகா இருக்க ஆக்ட்ரஸ் நதியா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த Namma Veetu Kalyanam ரவுண்டுக்கு நம்ம ஜூனியர் குட்டீஸ் எல்லாருமே கல்யாணம் சம்பந்தப்பட்ட மெகாஹிட்டான பாடல்களை எடுத்தா செம்ம சூப்பரா பாடி அசத்தி தெறிக்க விட இதுல ரொம்பவே வித்தியாசமா அந்த குழந்தைகளுடைய அம்மா அப்பா கல்யாண குளத்துல உட்கார்ந்து ரசிச்சிட்டு இருக்காங்க. கடைசியா அவங்க வாழ்க்கையில நடந்ததெல்லாம் அவங்க ஷேர் பண்ணி ரொம்பவே எமோஷனலா இந்த ரவுண்ட் போயிருக்கு. அந்த வகையில நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அப்பாவால வாய் பேச முடியலனாலும் அவர் நினைக்கிற எல்லா கருத்துக்களையும் சூப்பர் சிங்கர் மேடையில பேசி அவருக்கு ரொம்பவே பெருமை சேர்த்து இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அது தன்னுடைய காந்த குரல்னால அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டான ஏழை திறமை சிறுமியான gayathri. அவங்க இந்த வாரம் நடந்த Namma Veetu Kalyanam ரவுண்ட்ல தல அஜித்தினுடைய விஸ்வாசம் படத்துல இதுல முக்கிய நடுவராக இருக்க டி இமானுடைய இசையில ஹரிகரன் மற்றும் ஸ்ரேயா கோஷல் அவர்கள் பாடிய வானே வானே என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க.
வானே, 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 நான் உன் மேகம்.
இந்த பாடலை பாடும்போது அங்கிருந்து நடுவர்களுடைய எக்ஸ்பிரஷன் எல்லாருமே ரொம்பவே அற்புதமா இருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அம்மா அப்பா பக்கத்திலே உட்கார்ந்து இந்த பாடலை ரொம்பவே ரசிச்சுட்டு இருந்தாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச உடனே நம்ம gayathriயுடைய அம்மா அவர்கள் எங்களுக்கு குழந்தை பிறக்க வாழ்க்கையில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, உடனே நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா என்னுடைய கணவர் தான் நீ கவலையே படாத, நீ நல்லா படி, எவ்வளவு படிக்கணுமோ படின்னு சொல்லி ரொம்பவே என்கரேஜ் பண்ணாரு. நான் என் வாழ்க்கையில வாங்கிருக்க டிகிரி எல்லாமே ஐயப்பன்ற அவருடைய பேருக்கு பின்னாடி வர வேண்டியதா, அந்த அளவுக்கு அவர் நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காரு. அதன் பிறகு வாய் பேச முடியாத gayathriயுடைய அப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டு அப்படியே I love யூன்னு சொல்ல அவங்க ரொம்பவே கண்கலங்கிட்டாங்க. அதை பார்த்த ஒட்டுமொத்த அரங்கமும் ரொம்பவே எமோஷனல் ஆயிடுச்சு. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம gayathriயுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் உங்க குரலை கேட்க ரொம்பவே அழகா இருக்கு, சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு இந்த பாடலுக்கு இசையமைச்சிருந்த டி இமான் அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து நீங்க இந்த பாடலை ரொம்பவே சூப்பரா பாடியிருந்தீங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பத்தை பார்த்து வாழ்க்கையில உண்மையான அன்புனா இதுதான், இப்படிதான் இருக்கணும், ஒவ்வொருத்தரும் இப்படிதான் வாழணுன்றதுக்கு நீங்க தான் எக்ஸாம்பிள் சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து இதை பார்த்த சிறப்பு விருந்தினரான நதியா அவர்களும் அப்பா அம்மா முன்னாடி குழந்தைகள் இவ்வளவு அழகா பாடுறது பெரிய வரம், அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம gayathriயை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல தல அஜித் மற்றும் டி இமானுடைய காம்போல வந்து அற்புதமான பாடலை எடுத்து செம சூப்பரா பாடி அழுத்தி ரொம்பவே எமோஷனலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததை பத்தியும், அதுலயும் குறிப்பா gayathriயுடைய அப்பா எப்படி வாழணுன்றதுக்கு ஒரு உதாரணம் வாழ்ந்து காட்டிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.